சுற்றுலாவுக்காக வந்த கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை சேர்ந்த இருபது இளைஞர்களில் இரண்டு இளைஞர்கள் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் மூழ்கி இறந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நரசிம்மகுமார் வழங்கி கேட்கலாம். நரசிம்மகுமார், அந்த இறந்த இரண்டு இளைஞர்கள் தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தற்போது கோடை காலம் என்பதால் ஒகேனக்கல்லில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இந்நிலையில் இன்றும் வழக்கம் போல் கூட்டம் அதிகமாக இருந்தது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியைச் சேர்ந்த இருபது இளைஞர்கள் ஒரு சுற்றுலா வாகனத்தில் ஒகேனக்கல் இன்று காலை வந்துள்ளனர். காலை முதல் தற்போது வரை அந்த பகுதிகளை சுற்றி பார்த்து ஆயில் மசாஜ் செய்துள்ளனர். ஆயில் மசாஜ் செய்து கொண்டு ஒகேனக்கல்லில் அதிக சுழல் உள்ள பகுதியான சேமலை தோட்டம் பகுதியில் குளித்துள்ளனர். அப்போது அவர்கள் விளையாட்டு போக்கில் ஆழமான பகுதிக்கு சென்று சுழலில் சிக்கியுள்ளனர். அதில் இருவர் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். அதாவது நல்லூர் பாளையம் பண்ருட்டி அருகே உள்ள நல்லூர் பாளையம் பகுதியைச் சேர்ந்த தனசேகரன் நாற்பத்தைந்து வயது உள்ளவரும், அதே போல பண்ருட்டி அருகே உள்ள புதுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ரவி ஆகிய இருவரும் ஆழமான பகுதியில் சென்று அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். அவர்களை தகவலின் பேரில் தற்போது சம்பவ இடத்தில் தீயணைப்பு துறையினரும் ஒகேனக்கல் காவல்துறையினரும் அங்கே தீவிரமாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களது உடலை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கூட வந்த நண்பர் இருவர் வந்து ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டு இருந்ததால் அந்த இளைஞர்கள் மிகுந்த கவலையுடன் கதறி அழுது வருகின்றனர். இது பார்ப்பதற்கு மிகுந்த வேதனையை உண்டு பண்ணுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நரசிம்மகுமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் ஓ பட்டர்ஃப்ளை ஞாயிறு தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.